கருவாடு தொக்கு செய்யறதுக்கு ஒரு 4 பீஸ் வஞ்சிரம் கருவாடு எடுத்திருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா கருவாடு கரைஞ்சிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். 5 நிமிஷம் கழிச்சு சுடு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு நார்மல் வாட்டர் ஊற்றி 2 தடவை அலசி எடுத்துங்க. வஞ்சிரம் கருவாடு தொக்கு செய்யறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிங்க. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா 2 பெரிய சைஸ் பல்லாரியை பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் சாம்பார் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் இதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா தூள் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. இல்லைன்னா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. தக்காளி பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சிருக்க கருவாடோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. நான் 4 பீஸ் கருவாடு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதிகமாக சேர்த்து செய்யலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பேஸ்ட் அரைச்ச மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கருவாடு சேர்த்து ஒரு நிமிஷத்துல நல்லா வெந்துடும். அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. கருவாடு சேர்த்து தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் கருவாட்டு தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம கருவாடை நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். அதனால் உப்பு இருக்காது. அதனால் தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துங்க. வேணும்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருள்லாம் சேர்ந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனல் டச்சாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. இது சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். கருவாடு தொக்கு ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆயிடுச்சு. இது ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பழைய சாதம், மிக்சர் ரைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். இந்த வஞ்சிர கருவாடு தொக்கை நீங்கள் எல்லாத்துக்குமே சைடிஷாக சாப்பிடலாம். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து செஞ்சீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடலாம். இதே அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட தான் செஞ்சிருக்கேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.